thirumandiram.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சிவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் துணையே.
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாங்கள் விடியற் காலை எழுந்து 4 மணிக்கெல்லாம் கோயிலுக்கு போயிட்டு வந்து வீடியோவை போடுறோம். தினந்தோறும் மார்கழிக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்து தான் நாங்கள் வீடியோ போடுவோம். இப்போ வாங்க, இன்றைக்கி நாம் பார்க்க போகிறவர் 10ஆம் திருமுறை திருமூல
10ஆம் திருமூலர் அருளி செய்த thirumandiram.
நாயனார் அருளி செய்த thirumandiram. திருமந்திரத்தில் 3ஆம் தந்திரம் 11 asthma Cithi.
சித்தி
அட்டமா சித்தியில் இன்றைக்கி 35 பாடல்களை பாடிட்டோம்.
36வது வந்து
36வது பாடல்லேருந்து பாட போகிறோம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள். பார்க்குறவங்க அனைவரும் லைக் பண்ணுங்கள். நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்ற அதுவும் பண்ண மாட்டீங்க, லைக்காவது பண்ணுங்கள். நீங்கள் பார்க்குறீங்கன்றது எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். லைக் பண்ணி பாருங்கள். வாங்க, இன்றைக்கி நம்ம பதிவு போகலாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
மாலகுவாகிய மாயனை கண்ட பின் தானொளியாகி தழை தங்கிருந்திடும் பாலொளியாகி பரந்தெங்கு நின்றது மேலொளியாகிய மெய்ப்பொருள் காணுமே. மெய்ப்பொருள் சொல்லிய சொல்லியலாலுடன் தற்பொருளாகிய தத்துவம் கூடிட கைப்பொருளாக கலந்திடுமோராண்டின் மைப்பொருளாகு மகிமாவதாகுமே.
கலந்திடும் பொருளாகுமே
ஆகின்ற காலொளியாவது கண்ட பின் போகின்ற காலங்கள் போவதுமில்லையாம். மே நின்ற காலம் வெளியுற தானின்ற காலங்கள் தன் வழியாகுமே. தன் வழியாக தழைத்திடும் ஞானமும் தன் வழியாக தழைத்திடும் வையகம் தன் வழியாக தழைத்த பொருளெல்லாம் தன் வழி தன்னருளாகி நின்றானே.
தழைத்திடும் தன் வழியாக தன் வழியாக தழைத்தெல்லாம் அருளாகி நின்றானே.
நின்றன தத்துவ நாயகி தன்னுடன் கண்டன பூத படையவையெல்லாம் கொண்டவையோராண்டு கூட இருந்திடில் விண்டதுவே நல்ல ராத்தியதாகுமே.
நாயகி கொண்டவையோராண்டு என்னதுவே நல்ல ராத்தி
ஆகின்ற மின்னொளியாவது கண்ட பின் பாகின்ற பூவிற் பரப்பவை காணலா. மேகின்ற காலம் வெளியுற நின்றது போகின்ற காலங்கள் போவதுமில்லையே. போவதொன்றில்லை வருவது தானில்லை சாவதொன்றில்லை தழைப்பது தானில்லை தாமதம் இல்லை தமரக தின்னொளி யாவதுமில்லை அறிந்து கொள்வார்க்கே.
கொள்வார்க்கே.
அறிந்த பராசக்தியுள்ளே அமரில் பரிந்தது பூத படையவையெல்லாம் குளிந்தவையோராண்டு கூடையிருக்கில் விரிந்தது பரகாய மேவலுமாமே. ஆன விளக்கொளியாவதறிகிலர் மூல விளக்கொளி முன்னேயுடையவர் காண விளக்கொளி கண்டு கொள்வார்கட்கே மேலை விளக்கொளி வீடெளிதா நின்றே.
கண்டு கொள்வார்க்கு வேலை விளக்கொளி என்று
நின்ற சதாசிவநாயகி தன்னுடன் கண்டன பூத படையவையெல்லாம் கொண்டவையோராண்டு கூடியிருந்திடி பண்டைய வீசன் தத்துவமாகுமே.
சிவநாயகி தன்னுடன் எல்லாம் ஈசன் தத்துவமாகி
ஆகின்ற சந்திரன் தன்னொளியாயவன் ஆகின்ற சந்திரன் தட்பமுமாகிடும் ஆகின்ற சந்திரன் தன்கலை கூடிடில் ஆகின்ற சந்திரன் தானவனாமே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு அருமையான பாடலை கொடுத்துருக்காரு பாருங்கள். இதில் தமிழில் தானங்க கொடுத்துருக்காரு. தமிழில் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இதை பாட பாட அனைவருக்கும் இதனுடைய விளக்கம் புரியும். ஒவ்வொன்றையும் நம்ம அது ஆகின்ற சந்திரன் தன்னொளி யாயவன், அதாவது குளிர்ச்சியான ஒளின்றாரு. ஆகின்ற சந்திரன் தட்பமும் ஆயிடுவான்.
தப்பமும் ஆயிடும், வெப்பமும் ஆயிடும்.
அதே நிலவு சுட்டெரிக்குதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஆகின்ற சந்திரன் தன் கலை கூடிடில் ஆகின்ற சந்திரன் தானவனாமே. இது வந்து மூச்சு பயிற்சி கலையை சொல்கிறாரு அட்டமா சித்தியில். இதை நம்ம நம்ம இது தெரியல, அர்த்தம் தெரியல, அதெல்லாம் நம்ம கவலைப்பட வேணாம். ஏன்னா நாமும் 10ஆம் திருமுறையை தொட்டு படிக்கிறோம். திருமூலருடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். திருமூல நாயனார் கைலாயத்திலிருந்து வந்தவர், சிவபெருமானுடைய கைலாயத்திலிருந்து வந்தவர். ஆகையினால அவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறதே நம்மளுக்கு பெரிய அனுகிரகம். ஆகையினால இதெல்லாம் படித்தாலே போகிறோம். படிக்கணும், முதல்ல நம்ம படிக்கணும். நமக்கு இதெல்லாம் தெரியவே தெரியாது. ஆகையினால 10ஆம் திருமுறைன்னு ஒன்று இருக்குதுன்னு தெரியுமா?
இருக்குது தெரிஞ்சுக்கணும்.
படித்தவங்க பெரிய பெரிய மேதையெல்லாம் போட்டிருக்காங்க, நமக்கு தான் தெரியாதே. ஆகையினால நாமும் இதை படிக்கணும், பாடணும். நின்ற சதாசிவ நாயகி தன்னுடன் கண்டன பூதப்படையவை எல்லாம் கொண்டவை யோராண்டு கூடி இருந்திடிர் பண்டையவ் வீசன் தத்துவம் ஆகுமே.
படையவை எல்லாம் கொண்டவை ஓராண்டு ஓராண்டு ஈச தத்துவமாகினே
சிவபெருமானுடைய தத்துவம் ஆகுமே. பஞ்சபூத சக்தியும் இதில் அடங்கி இருக்குது அப்படின்னுட்டு சொல்கிறாரு.
படையவை எல்லாம்
என்ன மாதிரி ஒரே ஒரு விளக்கொலியில் எவ்வளோ அழகாக சொல்லி, ஆன விளக்கொலி யாவது அருகிலர், மூல விளக்கொலி முன்னேயுடையவர், காண விளக்கொலி கண்டு கொள்வார்கட்கு மேலை விளக்கொலி வீடுதா நின்றே அப்படின்னுட்டு இந்த விளக்கொலியை பாருங்கள், எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காரு பாருங்கள்.
கண்டு கொள்வார்க்கு மேலை விளக்கொளி
காண விளக்கொலி, ஆன விளக்கொலி அப்படின்னு சொல்லி மூல விளக்கொலி இப்படியெல்லாம் இருக்குது. அந்த விளக்கொலியை நீங்கள்லாம் பார்க்குறீங்களா? அந்த விளக்கொலியை பார்த்தீங்கன்னா சிவபெருமான் இருக்கிறது உங்களுக்கு தெரியும் அப்படின்னு அவ்வளோ அருமையாக சொல்கிறாரு. நாம் படித்து சிவபெருமானுடைய திருவருளை பெறுவோம். அறிந்த பராசக்தியுள்ளே அமரில் பரிந்தது பூதப்படையவை எல்லாம் குவிந்தவை யோர் ஆண்டு கூட இருக்கில் விரிந்தது பரகாய மேவலும் ஆமே அப்படின்னு ஒவ்வொரு பாடலும் அப்படி அற்புதமாக கொடுத்துருக்காரு.
அறிந்த பராசக்தி
நாம் பாடணும், படிக்கணும், தெரிஞ்சுக்கணும். 10ஆம் திருமுறைன்னு ஒன்று இருக்குது. அதை திருமூல நாயனார் அழகான தமிழை எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. அந்த நாளில் என்னங்க இப்போ எழுதுகிற மாதிரி ஈஸியாவாங்க, ஆணி குச்சி வச்சுக்கிட்டு ஓலைச்சுவடையில் எழுதி எப்படியெல்லாம் பாதுகாத்து வச்சுருக்கிறாங்க. ஆனால் நம்ம படிக்கிறதில்ல. யார் யாரோ படித்து இதுக்கு அருமையான விளக்கம் சொல்கிறாங்க, அருமையாக பாடுறாங்க. கேட்கும்போது நமக்கு சந்தோஷமாக இருக்குது. இதெல்லாம் தெரியாமல் விட்டுட்டோமே, தெரிஞ்ச பிறகு இதை என்னோடையே வச்சுக்கணும்னு எனக்கு தோணலை. யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம், எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். என்னை போல் தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்கெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போவது ஒன்றில்லை, அதாவது போவது ஒன்றில்லை, வருவதும் தான் இல்லை.
ஒன்று தான்.
நம்ம கையில் என்ன இருக்குதா? போகிறது ஏதாவது இருக்குதா? நம்மளாண்ட வர்றது ஏதாவது?
சாவதொன்றில்லை தழைப்பது தானில்லை, தாமதம் இல்லை தமரக தின்னொளி யாவதும் இல்லை அறிந்து கொள்வார்க்கே.
யாவது
இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறவங்களுக்கு என்ன இருக்குது என்ன இல்லை, நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறவங்களுக்கு இதெல்லாம் புரியும். நமக்கு புரியலைனாலும் அழகான தமிழில் ஒரு முறைக்கு 4 முறை படித்தோம்னா நம்மளுக்கு புரிஞ்சிடும்.
அது பச்சை
அழகான பாடல். இதெல்லாம் பாடுங்க, படிங்க. சிவபெருமானுடைய திருவருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். திருமூல நாயனாருடைய அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம். திருமூல நாயனார் திருவடிகளே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.